கைத்தாடை அணிவிக்கின்றார். அருமை சகோதரி விஜி வெங்கடேசன் அவர்கள் அக்கா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கின்றார். கொளத்தூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பாக கழகத்துடைய அமைப்பு செயலாளரும் செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான அருமை அக்கா அவர்களுக்கு கொளத்தூர் மேற்கு கழக சார்பாக இந்த சால்வையை பொன்னாடாக அணிவிக்கின்றேன். நோட்டீஸ் எங்கப்பா கொடுத்தனே?
வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்த தின விழாவை கழகத்தின் சார்பாக சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் எங்களுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் தாய்மார்கள் மகளிர் அணியின் இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று கேட்கக்கூடிய வகையிலே தாய்மார்கள் சூழ படை சூழ மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று எனக்காக வழிவிட்டு தன்னுடைய உரையை மிக குறைவாக பேசி எனக்கு வழிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் டிஜி வெங்கடேஷ் பாபு அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றுள்ள கொளத்தூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் பட்மேடு டி அண்ணன் சாரதி அவர்களே, கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் சந்திரசேகர் அவர்களே, வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் கோகுல் அவர்களே, அண்ணன் கே மோகன், குணசேகர், சுதேஷ் பாபு, ராஜ்குமார், வெங்கடேசன் ஆகியோர்களே, கொளத்தூர் இங்கே எனக்கு முன்னால் சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழக பேச்சாளர்கள் எம்ஜிஆர் பித்தன் மிக அருமையாக பேசிய கலீல் பாஷா அவர்களே, மிகச் சிறப்பாக பேசிய சமூகத்தைச் சேர்ந்த நெசவு தொழில் செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து குழந்தைகளை படிக்கக்கூடிய அந்த சூழலில் சிறுவயதிலேயே பெற்றோரை இழந்த CN Natarajan, Kanchipuram Natarajan Annadurai என்பவர் தன்னுடைய அத்தையுடைய அரவணைப்பிலே, உறவினருடைய அரவணைப்பிலே பள்ளிக்கல்வி முடித்த உடனேயே குடும்ப சூழல் காரணமாக வேலைக்கு செல்ல வேண்டிய நிலை. வேலை பார்த்தார். அங்க உள்ள காஞ்சிபுரம் நகராட்சியில கிளர்க்கா போய் வேலை பார்த்தார். அதற்கப்புறம் தான் எழுத்துக்கள் மேல் எழுத்தறிவு, எழுத்தாற்றல் காரணமாக சென்னையில் பச்சையப்பன் கல்லூரியில வந்து BA படித்தார், MA படித்தார். படிக்கிற காலத்திலேயே தன்னுடைய பெரிய சீரிய உரை கான்வென்ட்லையா படிக்க வச்சாங்க, இங்கிலீஷ் கான்வென்ட்லையா படிக்க வச்சாங்க? இல்லை, தன்னுடைய முயற்சியால் ஆங்கில புலமை பெற்றுத்தான் பாராளுமன்றத்தில் போய் பேசி அந்த ஒரு தன்னுடைய சொந்த திறமையால் தான் இன்றைக்கு இந்த தமிழ் மொழியை காத்தவர் என்றால், இந்த தமிழ்நாட்டை உருவாக்கியவர் என்றால் காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை என்ற மாபெரும் பேரறிஞர், நம்முடைய மனித புனிதர் என்று சொல்லக்கூடிய வகையில். அதனால தான் நம்முடைய இதயக்கனி மன்னாதி மன்னன் புரட்சி தலைவர் பார்வோற்றும் நம்முடைய புரட்சி தலைவர் இந்த கழகத்தை உருவாக்கிய நேரத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பெயர் இருக்க வேண்டும். நீ எந்த கட்சின்னு கேட்டா நான் அண்ணா திமுக. எங்க உன் உறுப்பினர் கார்டை காமின்னா அண்ணா திமுக. கூடிய சூழல் வந்த பின்புதான் ஒரு பெரிய இதெல்லாம் சூழ்ச்சியெல்லாம் நடந்தது. யார் வந்தால் நமக்கெல்லாம் தெரியும். இதை மீட்டெடுக்கத்தான் 77ல நம்முடைய புரட்சி தலைவர் இதயக்கனி மன்னாதி மன்னன் முதலமைச்சராக வந்த உடனேயே இந்த கழகமே அண்ணா அவர்களுடைய பெயரிலே இருக்கின்றது, இந்த கட்சியே அண்ணா அவர்களுடைய கொடியை தாங்கி இருக்கக்கூடிய சின்னத்தை, அவர் உருவத்தை தாங்கி இருக்கக்கூடிய கழகம். அவர் கொண்டு வந்த சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கு முக்கியமாக ஒன்று கல்வி. சத்துணவை கொண்டு வந்து சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த சரித்திர நாயகன் என்றால் அண்ணா வழியிலே வந்த புரட்சி தலைவர் கொண்டு வந்ததுதான். கல்விக்காக இலவச கல்வி, செருப்பு, ஒரு மாணவன் படிக்க வேண்டும் என்பதற்காக இலவச ஒரு லைட்டு, இப்படி எத்தனை திட்டங்களை கொண்டு வந்து தான் மறையும் வரை, தான் உயிரோடு இருந்த காலம் வரை.
ஏம்பா, ஆம்பளைங்க வெளியே வாங்கப்பா.